அதனால எதுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எந்த விதமான சம்பந்தம் கிடையாது தவறு செய்திருந்தால் அமலாக்கத்துறை வரும் எல்லாமே வரலாம் அதை பத்தி நான் எதுவும் கருத்து சொல்ல முடியாது இதில் யாரையும் அச்சுறுத்தலுக்காக பாரதிய ஜனதா கட்சி எந்த நடவடிக்கையும் நிச்சயமாக எடுக்காது முன்ன மட்டும் நான் அந்த தெளிவாக சொல்கிறேன் தமிழக பாரதிய ஜனதா கட்சி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐஜேகே புது நீதி கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் அண்ணன் பாண்டியன் அவர்கள் தலைமையிலான தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் எல்லாம் ஒன்று சேர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியை நமது மாண்முக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள் நிச்சயமாக வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் விரோத சக்தியாக உருவெடுத்திருக்கிறது ஆக மக்கள் மனதில் தேசிய ஜனநாயக நிச்சயமாக பிடிக்கும் ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்